இது காவேரி ஆறு. இந்த காவேரி ஆற்றுல இப்போ நீர் நிரம்பி இருக்குது. நீர் குறைஞ்ச காலங்களில் பார்த்தீங்கன்னா அதிசய நீரூற்று போல் காவேரி ஆற்றுக்கு நடுவுலேருந்து நீரூற்றுகள் சாய நீரூற்று கிளம்பி வரும். இது எஸ்பிபி மில்லிருந்து பின்னாடி தெரிகிற எஸ்பிபி ஆலையிலிருந்து நேரடியாக கழிவு நீர் வந்து சாயக்கழிவு கலக்கப்படுது. இது போல் காளிங்கராய வாய்க்காலையும் தோல் கழிவு சாயக்கழிவு நேரடியாக கலக்கப்படுது. கோழி கழிவுகள் கொட்டப்பட்டு வாய்க்கால் முழுக்க மிதக்குது. இது போல் பல வேலைகள் வந்து ஈரோட்டில் நடந்துட்டு இருக்கு. இந்த காவேரி ஆறு வந்து காவேரி ஆற்றில் கலக்கிற எல்லா சாயக்கழிவுகளும் திருச்சி டெல்டா மக்களுக்கு நாங்கள் ஈரோட்டு மக்கள் கொடுக்குற அன்பளிப்பு எடுத்து சாயக்கழிவு நீரை குடிச்சிக்குங்க. அதே போல் காளிங்கராயமலை வாய்க்கால் கலக்கிற எல்லா சாயக்கழிவு தோல் கழிவும் மொடக்குறிச்சி வாழ் மக்களுக்கு ஈரோட்டு மக்கள் தர்ற அன்பளிப்பு, அதை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஈரோட்டில் ஓடுற சாயக்கழிவு ஆலைகளை நிறுத்துறது மூலமாக துணி விலைலாம் ஒன்றும் ஏறிடாது. துணி விலை எங்கே ஏறும்னா அமெரிக்காவில் பனியன் சட்டி விலை தான் ஏறுமே. அதுதான் அமெரிக்காக்காரன் கலர் பனியன் கலர் சட்டி போடுறதுக்காக நம்ம குழந்தைங்க கேன்சரில் சாகக்கூடாது. இந்த நிலையை தடுத்து நிறுத்தணும்னா நீங்கள் வாக்களிக்க வேண்டிய கட்சி நாம் தமிழர் கட்சி. ஈரோடு நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற வேட்பாளராக மருத்துவர் ஐயா மு. கார்மேகன் அவர்கள் நிற்கிறாரு. இந்த பகுதிகளுக்கெல்லாம் நேரடியாக வந்து ஆய்வு செஞ்சுட்டு போயிருக்காரு. இதற்கான தீர்வுகளும் அவர் கையில் இருக்குது. நீங்கள் வாக்களிக்க வேண்டிய கட்சி நாம் தமிழர் கட்சி, மருத்துவர் மு. கார்மேகன் அவர்கள்.
இப்போ நான் எங்கே நிற்கிறேன் அப்படின்னா வைராபாளையம் காவிரி கரை ஓரத்தில் இருக்கிற ஒரு குப்பை குடோனில் தான் இருக்கும். அந்த குப்பை குடோனை தற்காலிகமாக மூடிட்டாங்க. அப்போது மாநகராட்சி ஊழியர்கள் இப்போ நம்ம மாநகராட்சியிலேருந்து ஈரோடு முழுக்க சேகரிக்கிற குப்பைகளெல்லாம் எங்கே கொண்டு வந்து போடுறாங்கன்னா இங்கே போட்டு மறுசுழற்சி பண்ணுறாங்கிற பேரில் இங்கே கொண்டு வந்து போட்டு இதை எரிக்கிறாங்க. ஒரு சுழற்சியும் பண்ணுறதில்ல, சும்மா எரித்து மறுபடியும் இந்த புகையை கொண்டு போய் மக்கள் அதை சுவாசித்து ஆஸ்துமா வியாதி தான் உருவாகுது. இப்போ வந்து சரியான ஒரு குப்பையை வந்து உரமாக்கி அதை வந்து மறுபடியும் அந்த விவசாயத்துக்கு பயன்படுத்தினா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே போல் நம்ம டவுனுக்குள்ளேயே வந்து முழுக்க மதுபான கடைகள் இயங்கி மக்களுக்கு ரொம்ப பாதிப்பாக இருக்குது. மக்கள் நடமாட்டத்துக்கு இருக்கிற இடத்துலையே வந்து மதுபான கடைகள் அதிகமாக செயல்படுது. இதையெல்லாம் வந்து குறைச்சா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதையெல்லாம் பண்ணுறதுக்கு சரியான ஆளுமையுள்ள நாடாளுமன்ற வேட்பாளர் தான் வேணும் அப்படிங்கிறத எங்களுடைய கோரிக்கை. அதுக்கு சரியான தேர்வு நாம் தமிழர் கட்சி ஈரோடு நாடாளுமன்ற வேட்பாளர் மருத்துவர் திரு கார்மேகன் ஐயா அவர்கள் வந்தால் இதுக்கெல்லாம் ஒரு சரியான தீர்வு கிடைக்குன்னு எங்களுடைய நம்பிக்கை.
இந்த விவசாயத்தை நம்பி தான் எங்கள் வாழ்வாதாரமே இருக்குது. ஆனால் அந்த கால விவசாயம் பண்ணுறதுக்கு இப்போ விவசாயம் பண்ணுறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. இந்த நிலங்காட்டு வயக்காட்டில் தான் எங்களுடைய மாட்டுக்கு தீவனம் இருப்போம். தீவனத்தை அறுத்துட்டு தாகம் அடிக்கிற நேரத்தில் இந்த தண்ணி தான் ஒரு கை மொண்டு குடிப்போம். அப்போ இன்றைக்கி அதே இந்த தண்ணி இன்றைக்கி மொண்டு குடித்தோம்னா இன்றைக்கி யாராவது வீட்டுக்கு போனால் வயிற்று வலி வந்துடும். காரணம் என்னென்னு தெரியுங்களா? இன்றைக்கி காளிங்கராய வாய்க்கால கலக்கிற சாயப்பட்ட தண்ணி தான். இது யாராவது இல்லைன்னு சொல்ல முடியுமா? இந்த தண்ணி குடித்தாவே நமக்கு வயிற்று வலி வருது. அப்போது தண்ணி குடிக்கிற தண்ணி நம்மளுக்கே வயிற்று வலி வரப்ப அதை நிலம் உறிஞ்சி அதில் வர விளையிற நெல் தான் நாம் உணவாக மக்களுக்கு கொடுக்குறோம். அந்த நெல்லில் பிரச்சனை வருமோ வராதா? அந்த சாப்பாட்டை சாப்பிட்டோன்னா ஜீரண கோளாறுலேருந்து எல்லாமே வரும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற இப்போ யாராக இருந்தாலும் சரி, விவசாய பெருமக்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, மக்கள் பொதுமக்கள் யாராக இருந்தாலும் சரி, அண்ணன் சீமான் அவர்களுக்கு தயவு செஞ்சு ஓட்டு போடுங்க. ஓட்டு போட்டு அண்ணன் சீமானுடைய அந்த நம்ம ஈரோடு பாராளுமன்ற தொகுதிக்கு டாக்டர் ஒருத்தர், டாக்டர் கார்மேகன், மு கார்மேகன்ட்டு ஒருத்தர் நிற்கிறாருங்க. அவருக்கு ஓட்டு போட்டு நீங்கள் ஜெயிக்குவீங்க. இந்த பிரச்சனையை கண்டிப்பாக முடிச்சு வைப்பார், தீர்த்து வைப்பார். அது எனக்கு நம்பிக்கை இருக்குது, 100% நம்பிக்கை இருக்குதுங்க.
ஈரோடுனா இரு ஓடை, பிச்சைக்காரன் பள்ளம் ஓடை, பெரும்பள்ளம் ஓடை, இரு ஓடைகள் ஓடுறது தான் ஈரோடுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இங்கே பின்னாடி பார்க்குறது தான் பிச்சைக்காரன் பள்ளம் ஓடை. சுத்தமான ஓடை ஓடுனதுனால தான் அந்த பேர் வந்துருந்துச்சு. ஆனால் இப்போ அதில் முழுக்க முழுக்க தோல் கழிவு, சாயக்கழிவு, இந்த கழிவு நீர் கலந்து தான் காவிரி ஆற்றுல நேரடியாக கலந்துக்கிட்டு இருக்குது. உங்கள் வீட்டில் ஆரோ இருக்குது, ஆரோக்குள்ளே டிச் தண்ணி ஊற்றி சுத்தம் பண்ணி திருப்பி குடிப்பீங்களா? குடிக்க மாட்டீங்களா? ஆனால் நம்ம அதான் பண்ணிகிட்டு இருக்கோம். இதோ இந்த டிச் தண்ணி நேரடியாக கலக்குது. பின்னால் இருக்க பம்பிங் ஸ்டேஷனில் இதை அப்படியே நம்ம அள்ளி எடுக்கிறோம். அள்ளி எடுத்து திருப்பி சுத்தம் பண்ணி குடிச்சிட்டு இருக்கிறோம். ஆரோக்குள்ளே டிச் தண்ணி ஊற்றி குடிக்க எப்படி குடிக்க மாட்டோமோ அதே போல் இந்த ஓடையை சுத்தம் பண்ணி குடிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. ஈரோட்டோட அடுத்த பிரச்சனை காளிங்கராயபாளையம் வாய்க்கால். இப்போ அரசு கேட்டிங்கன்னா அரசு என்ன சொல்லுதுன்னா, காளிங்கராயபாளையம் வாய்க்காலில் சைடில் ஒரு துணை வாய்க்கால் கட்டியிருக்கோம், பேபி வாய்க்கால். சாயக்கழிவு நீர் எல்லாத்தையும் நாங்கள் அது வழியாக கொண்டு போயிடுறோம், வாய்க்காலுக்குள்ள எதுவுமே கலக்கிறது இல்லை அப்படிம்பாங்க. ஆனால் இப்போ நீங்கள் போய் வாய்க்காலில் எட்டி பார்த்தீங்கனாலும் முழுக்க முழுக்க கோழி கழிவுகள், தோல் கழிவுகள், வீட்டோட குப்பைகள் எல்லாம் ஈரோட்டோட மிகப்பெரிய குப்பை தொட்டின்னு கேட்டால் காளிங்கராயபாளையம் வாய்க்கால் தான். அத்தனை குப்பையும் மேந்துட்டு போகும். நடமாடும் குப்பை தொட்டி மாதிரி நீரோடும் குப்பை தொட்டியாக காளிங்கராயபாளையம் செயல்பட்டு இருக்குது. இதை வந்து நம்ம தடுத்து நிறுத்தணும். ரொம்ப எளிது. குப்பை மேலாண்மையை சரியாக கையாண்டாலே இதை தடுத்து நிறுத்த முடியும். கோழி கழிவுகளை முறையாக ஒரு இடத்துல வாங்கி ஒரு இடத்துல பதப்படுத்தி சுத்தப்படுத்தி அதை இயற்கை உரமாக மாற்றலாம். அதுக்கான எந்த திட்டமும் அரசாங்கத்திட்ட கிடையாது. தோல் கழிவுகள் ஆலைகளை வந்து அவங்களுடைய சுத்திகரித்து முறையாக வெளியிடணும். அதுக்கான ஆணையை பிறப்பிக்கணும். அதை தொடர்ச்சியாக கண்காணிக்கணும். மாசு கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க, சாயக்கழிவு ஆலைகள்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க, நாங்கள் கத்தால வந்துடுறோங்க, எல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுக்கன்னு சொல்லிடுவாங்க. ஆய்வுக்கு போகும்போது பார்த்தா தொட்டி முழுக்க தண்ணீர் நிரம்பி இருக்கும், அழகாக சுத்தப்படுத்தி வெளியேற்றுவாங்க. அதிகாரிகள் வெளியே போகும்போது சாய கழிவு நீரும் வெளியே வந்து கலந்துருது. ஈரோடு மஞ்சள் மாநகரம். அந்த மஞ்சள்லேருந்து எடுக்கிற குர்குமின் அப்படிங்கிற ஒரு மருந்து தான் கேன்சருக்கான மருந்து. மஞ்சள்லேருந்து தயாரிக்கப்படுற குர்குமின் அப்படிங்கிற மருந்து தான் கேன்சருக்கான மருந்து. ஆனால் அந்த மஞ்சள் விளையிற மாநகரம் ஈரோடு கேன்சரோட தலைநகரமாக மாறுறது வந்து மிகப்பெரிய அவலம். இது தடுக்கப்படணும்னா நீங்கள் வாக்களிக்க வேண்டிய கட்சி நாம் தமிழர் கட்சி. அதோடைய வேட்பாளர் மருத்துவர் மு. கார்மேகன் அவர்கள். அவர்களை வந்து நீங்கள் தேர்வு செய்யுங்க. ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுத்து பாருங்கள், ஈரோடு எப்படி மாறுதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நீங்கள் நாம் தமிழர் கட்சி தவிர வேறு எந்த கட்சியுமே யோசிக்க மாட்டீங்க.
மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி. நாம் தமிழர்.